இங்க வாங்கலாம்.
என்ன?
நான் உங்க கையில ஒரு அஞ்சு லட்ச ரூபா தாரேன்னு வச்சுக்கோங்களா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
அஞ்சு லட்சமா?
ஆமா.
நீயா?
ம்.
தந்த நேரம் முதல்ல நேரம் கடைக்கு போவேன், ரெண்டு முழத்துல கயிறு வாங்குவேன், இங்கேயே தொங்கிருவேன்.
சாவுல புளிய மரத்துல சாவுல செத்த பையல தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு.
பொழைக்க தெரியாத ஆளா இருக்கீல்ல நீங்க.
யாரு நானா பொழைக்க தெரியாத ஆளா இருக்கேன்? மாச சம்பளத்துல ஒரு ஐநூறு ரூபாய் கம்மியா இருந்தாலே எங்க கொண்டு செலவு பண்ணியே, எதுக்கு செலவு பண்ணியேன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிற ஆளு நீ. ஆஹ் இதுல நீ அஞ்சு லட்ச ரூபாயை தந்து நான் அதை வாங்கி போவியா? எரிச்சலை கலப்பாத.
சரி, போறதான் போறியே, இந்த மாசம் சம்பள பணத்தை வாங்கி கொடுத்துட்டு போங்க.
நான் எங்க போறேன் என்ன இப்போ?
தொங்க போறீங்க இல்ல?
ஆ?
அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான்.